பத்து நாள் வேலை செஞ்சு பத்து நாளை பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சி எல்லா கட்சிக்கும் சொல்லி வண்டியை பிடிச்சி ஏத்திட்டு வந்து உட்கார வச்சா கூட முப்பது சதவீதம் தேராது ஒரே ஒரு போன் கால் ஒரே ஒரு மெசேஜ் ஒன்னே ஒன்னு தளபதி ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த வைப்ரேஷன் வேற எந்த கட்சியிலையும் கிடையாது ஏன்னா இருந்து பாத்துட்டு இருக்கோம்ல இப்படி ஒரு வைப்ரேஷன் இப்படி ஒரு மக்களுக்கு முழு மனதாக நூறு சதவீதம் நம்பிக்கை தளபதி அவர்களுக்கு தவிர்த்து வேற யாருக்கும் இந்தியாவில் கிடையாது சென்னை ம மண்டலத்தைச் சேர்ந்த சென்னை மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் இங்கே வரியுது புரிந்துள்ள அனைத்து மாவட்டச் செயலர் அனைவருக்கும் இங்கே தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வரியிருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பகுதி கழக செயலர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சென்னை தான் எப்பவும் திமுக சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு கோட்டைன்னு ஏன்னா அவங்க வேற யாரையும் இந்த பகுதியில் வளர விடாமல் பார்த்து கொண்டார்கள் சென்னை பகுதியில் வேற எந்த கட்சி என்னன்னா அவர்கள்ட்ட ஒரு அண்கோல போயிடுவாங்க சென்னையில் இருக்கிற மத்த கட்சியினர் எல்லாரையும் விலைக்கு வாங்கி விடுவார்கள் நம்ம கட்சியினரை தவிர அவங்க நம்ம கட்சி என்று அண்ட் பண்ணாங்க ஏன்னா எங்க இருந்து வந்தாங்க இவ்வளவு பேர் ஒரே நாள்ல டப்புன்னு இவ்வளவு நிர்வாகிகள் இத்தனை லட்சம் நிர்வாகிகள் இத்தனை ஆயிரம் நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்தில் அனௌன்ஸ் பண்ண பத்து நாளுக்குள்ளேயே அங்கங்க போட்டாங்க இருக்கிறதுல வந்து என்னன்னா சென்னை மக்கள் தான் பாவப்பட்ட மக்கள் இந்த திமுக ஏன்னா சென்னைக்கு இவர்கள் எதுவுமே செய்ய மாட்டல வந்தா பூங்காவை ஆரம்பிச்சு கொடுப்பாங்க எங்க பார்த்தாலும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு போங்க ஏன்னா அடுத்த மலையில அடிச்சுட்டு போயிரும் அப்பதான் கணக்கு எவனும் காட்ட முடியாது அடுத்த மலையில அடிச்சுட்டு போயிரும் சென்னை முழுசா பாத்தீங்கன்னா மாநகராட்சிக்கு போடுற முக்கால்வாசியான திட்டங்கள் இது மாதிரியான டெம்பரரி திட்டங்கள் தான் சரி வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்களா இல்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளையும் சென்னை மண்டலத்துக்கு உட்பட்ட அனைத்து மக்களுடைய வேலைவாய்ப்பு எப்படி துப்புரவு தொழிலாளர்கள் இப்ப சகோதரி சொல்லிட்டு இருந்தாங்க அங்க இருக்கிற என்னது வியாசார்பாடி வெள்ளிவாக்கம் பேசுன் பேசு இந்த பகுதியில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரம் வந்த தூய்மை பணியாளர் கூட வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க எந்த வித வேலை வாய்ப்பும் உருவாக்காமல் இங்க இருக்கிற குடிசை மாற்று வாரியம்னு சொல்லி கிட்டத்தட்ட மாவம் சென்னையை விட்டு வெளியேற்றிட்டே தான் இருக்காங்க ஒன்னே ஒண்ணு கூட சொல்லிக்கிறேன் சென்னை வந்து திமுக கோட்டையிலிருந்து மாறி தளபதி கோட்டை ஆகி கிட்டத்தட்ட மூன்று வருடம் ஆகிவிட்டது முதல்ல இவர்கள் என்ன நினைச்சார்கள் சென்னையில ஒன்னும் பிரச்சனை இல்லை வேற எந்த கட்சியும் வராது எப்பயும் சென்னை மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை மாறி இப்ப ஸ்டாலின் அவர்களும் சரி உதயநிதி அவர்களும் சரி தொகுதி மாறினாலும் ஆச்சரியம் இல்லை மக்களை எப்ப வேணாலும் இவர்கள் ரெண்டு பேருமே தொகுதி மாறலாம் ஏனால் எல்லா தொகுதிகளிலும் சென்னையும் சென்னை சுற்றி இருக்கிற அனைத்து தொகுதிகளிலும் நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தான் அதிக மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் உங்களுக்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் என்னன்னா இவர்கள் அதிகப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் கலவரத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள் அதை எல்லாம் கவலைப்பட வேண்டாம் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா யுகத்தில் ஏன்னா போலீஸை வச்சு கண்ட்ரோல் பண்ண பார்த்தாங்க நம்மளுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தளபதி தலைமையிலான ஆர்ப்பாட்டத்தில் அப்போ இவங்க எல்லா ரூட்டையும் அடைச்சிட்டாங்க சுத்தி வர எல்லா பகுதியும் அடைச்சிட்டாங்க மக்கள் கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க எட்டு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர்னு அதையும் தாண்டி எண்பதாயிரம் பேருக்குள்ள உள்ள வந்துட்டாங்க அப்பதான் இங்க இருக்கிற காவல்துறைக்கு புரிஞ்சது எதையும் தடுக்காலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளுடைய மட்டும் எந்த காலத்திலும் தடுக்க முடியாது நமக்கு இருக்கிற அனைத்து சட்டமன்றங்களும் முக்கியமாக இங்க நார்த்தில் இருக்கிற அனைத்து சட்டமன்றங்களிலும் பெரும்பாலான மக்கள் நம்மளுடைய மக்களாக இருக்கிறார்கள் நமக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் எந்த காலத்திலும் இனிமேல் சென்னை மட்டும் இல்ல சென்னை சுற்றி இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் திமுக ஒரு நாள் கூட உள்ள வர முடியாது எப்படி எண்பத்தி நாலுல கருணாநிதி ஒருத்தரை தவிர மற்ற அனைவரையும் தோற்கடித்தார்களோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போயிரு சென்னைக்கு ஒரு வடிகால் வாரிய திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க போன ஆட்சியிலேயே ஆரம்பிச்சது இந்த ஆட்சியிலும் இதை நீங்க போறப்பெல்லாம் கண்டிப்பாக ஏன்னா நீங்க சென்னை மக்கள் பெரும்பாலும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுற இந்த மழை காலம் வந்தாலே கஷ்டப்படுறது என்னன்னா இங்க உள்ள பகுதிகளில் மழை நீர் தேங்கிவிடும் பார்த்துருப்பீங்க எல்லாரும் பிரிட்ஜ்ல போய் நிப்பாட்டிடுவாங்க காரை பிரிட்ஜில் நிப்பாட்டிட்டு மூணு நாள் கழிச்சு எடுப்பாங்க அதையும் போலீஸ் வச்சு தடவை பிரிட்ஜில் யாரும் காரை நிப்பாட்ட விடாம அடிச்சு விரட்டினாங்க இவங்களால மக்களை பாதுகாக்கவும் முடியாது அங்க அவங்களா பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடத்த பிடிச்சாலும் அதையும் அடிச்சு விரட்டிடுறாரு இந்த வடிகால் பணிகளை பத்தி நீங்க சென்னையில போறப்ப ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு மக்களுக்கும் கண்டிப்பாக சொல்லி இந்த திட்டத்திற்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணி முடிச்சிட்டாங்க இது வந்து மழை நீர் வடிகால் பணிகளுக்காக சென்னையில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மழை நீரை கொண்டு போய் வடிகாலில் கொண்டு போய் வெளியில் சேர்க்கறதுக்கான திட்டம் இந்த திட்டத்துடைய பிளான் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது மேயர்கிட்ட கேட்டு பாருங்க எண்பது சதவீதம் முடிஞ்சிச்சு தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிச்சுன்னு வாங்க இந்த துறையுடைய அமைச்சர் இந்த துறையுடைய அமைச்சர் பார்த்தீங்கன்னா கே என் நேரு அவருக்கு ஏற்கனவே மூணு இடி சம்மன் போயிருச்சு பல ஆயிரம் கோடி ஊழல் அவர் மேல இருக்கு எந்த நேரத்திலும் உள்ள போகலாம் எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த நாளே உள்ள போற முத அமைச்சர் திரு கே என் நேருவா தான் இருப்பார் ஸோ அவருடைய அமைச்சரவைக்கு கீழே தான் இந்த வடிகால் பணிகள் இருக்கு இந்த நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்ன செஞ்சாங்கன்னா யாருக்குமே தெரியல எல்லா இடத்துலையும் டிரைனேஜோட அதாவது கழிவு நீரோட சேர்த்தே இந்த திட்டத்தை முடித்து விட்டார்கள் எப்படின்னா கழிவு நீர் தனியா இருக்கணும் மலை வடிக மழை நீரோடைய வடிகால் பணிகள் தனியா இருக்கணும் இது ரெண்டு தனித்தனியா இருந்தால் தான் மழை நீரை கொண்டு போய் இவர்கள் சேமிக்க முடியும் பிற்காலத்து இது வந்து ஒரு நூறு இருநூறு உரிய திட்டம் அப்படி ஒரு முக்கியமான திட்டத்தை இவர் முற்றிலும் சொதப்பி கெடுத்து அந்த திட்டத்துடைய நிலைமை என்னன்னா இப்ப யாருக்குமே தெரியாது திரும்பவும் எல்லா நார்த்து மட்ராஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் வச்சு வச்சுதான் பம்ப் பண்ணிட்டு இருக்காங்க நாலாயிரம் ஐயாயிரம் கோடியை செலவு பண்ணிட்டு இன்னும் மோட்டாரை வச்சு பம்ப் பண்ணிருக்க இத்தனை வருஷம் நீங்க எல்லாரையும் மக்களை ஏமாட்டிட்டு இருந்தீங்க எந்த விதத்திலும் திமுக வந்தால் சென்னைக்கு மட்டுமில்ல தமிழகத்திற்கே அழிவுதான் சென்னை மக்களுக்கு காப்பாற்ற வேண்டும் என்றால் சென்னை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இங்க வேலை வாய்ப்புகள் உருவாக்க வேண்டும் இங்க இருக்கிற மக்களுக்கு போதுமான சுகாதாரம் கொடுக்க வேண்டும் சென்னை மக்களுடைய பாப்புலேஷன் கூட்டிகிட்டே இருக்கு இதையெல்லாம் நீங்கள் ஏன்னா நீங்க களத்துல நீங்க தான் நின்று ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்க போறீங்க ஏன்னா களத்துல ஏற்கனவே நம்ம எல்லா இடத்துல இருக்கிறீங்க நான் நம்மளுடைய தளபதியுடைய பிறந்தநாள் அன்னைக்கு சென்னை முழுவதும் பல பகுதிகளில் சுற்றி வந்தேன் அந்த பிறந்தநாள் அன்னைக்கு தளபதியுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நம்மளுடைய கட்சியினர் இல்லாத தெருவே கிடையாது இப்படி ஒரு கொண்டாட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நடந்திருக்காது எல்லா இடத்திலும் எல்லா தெருவிலும் நம்மளுடைய நிர்வாகிகள் ப்ராப்பரா டேபிள் போட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்து தளபடைய தளபதியுடைய பிறந்த நாளை கொண்டாடி வந்தாங்க ஆல்ரெடி நீங்க எல்லா வீட்டிலையும் எல்லா தெருவிலையும் நம்மளுடைய கட்சியினர் ஆல்ரெடி உள்ள இருக்கிறாங்க நீங்கள் போகும் பொழுது தெளிவாக சென்னையில் இவர்கள் செய்த அனைத்து கெடுதல்களையும் சொல்லுங்கள் கண்டிப்பாக சென்னை மக்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழக நிர்வாகி நம்மளுடைய தளபதி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் வரும் உங்க ஏரியால யாராவது உங்க கவுன்சிலரை பார்த்திருக்கீங்க நீங்க இருக்கிற ஏரியால சென்னை மாநகராட்சி கவுன்சிலர்ல யாராவது பார்த்திருக்கீங்க அதையும் சேர்த்து சொல்லுங்க சென்னையில் இருக்கிற கவுன்சிலர் அனைவரும் ஒரு எம்எல்ஏவுக்கு மேல சம்பாதிச்சுட்டாங்க தயவு செய்து இந்த உங்க பகுதிகளில் நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது இங்க உள்ள கெடுதல் சொல்லுது இவரெல்லாம் என்ன நினைச்சாங்க நம்மளுடைய கட்சியை ரொம்ப அண்டர் முத முதல்லி மாநாடு நடக்கிறப்ப என்ன ஒரு ஒரு லட்சம் பேரு ஐம்பதாயிரம் பேரு எத்தனாயிரம் சேர் போடுவாங்கன்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துருந்தாங்க அன்னைக்கே தான் தெரிஞ்சது காசு கொடுக்காமல் பத்து லட்சம் பேருக்கு மூளை மேல கூடுதுன்னா அது தளபதிக்கு மட்டும்தான் இந்தியா முழுவதும் இன்னமும் மக்கள் நேசிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறான் என்று இந்தியா முழுவதும் நம்பப்பட்டது அன்னைக்கு தான் ஏன்னா மத்த இன்னைக்கு இருக்கிற எந்த தலைவரையும் இந்தியாவில் எந்த தலைவரையும் மக்கள் நேசிக்கவில்லை மக்கள் நம்பவும் இல்லை இந்த தலைவர் வந்தால் நம்மளை காப்பாற்றுவார் இந்த தலைவர் வந்தால் நமக்கு நல்லது செய்வார் இந்த தலைவர் தான் வரணும்னு எந்த எந்த இந்தியாவில் எந்த மக்களும் நினைக்கவில்லை தளபதி மீது மட்டும்தான் இன்னைக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது அந்த நம்பிக்கை முழுவதும் தமிழகம் முழுவதும் அனைத்து தர முன்னாடி சொல்றாங்க இல்ல இல்ல பசங்க மட்டும்தான் இருக்காங்க பெண்கள் மட்டும் அப்படிலாம் கிடையாது அனைத்து தரப்பு மக்களும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அனைத்து தரப்பு மக்களும் தமிழக தளபதி வர வேண்டும் என்று நம்புகிறார்கள் இன்னைக்கு இருக்கு பெரிய பிரச்சனை சென்னையில போதை கலாச்சாரம் போதை கலாச்சாரம் இன்னைக்கு சென்னையில ரொம்ப ஒஸ்டா இருக்கு எங்க போனாலும் கஞ்சா இருக்கு எங்க போனாலும் எப்ப போனாலும் நீங்க சென்னையில ஹைகோர்ட்டை சுத்தியே போங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு போங்க பாரத்து சரக்கு வைப்பாங்க இதெல்லாம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணப்படுது சென்னையில் இருக்கிற மாநகர காவல்துறை தான் எங்கேயுமே காவல்துறைக்கு அவங்களுக்கு கண்டு அவங்களுக்கு காவல்துறைக்கு போறாங்க நிப்பாட்டதே அங்க போற மேல போற கமிஷனுக்கு தானே மேல போற கமிஷனுக்கு தானே இங்க அலோ பண்றது சென்னை முழுவதும் போதை பொருள்கள் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு நம்ம அந்த அவசரத்துல இருக்கு அது போக இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடங்கள் அது மாநகராட்சிக்கு சொந்தமான பள்ளிக்கூடங்கள் சென்னையில் ரொம்ப கோடு மோசமான நிலைகள் இருக்குது சென்னை மாநகராட்சிக்கு மட்டும்தான் அதிகமான பள்ளிக்கூடங்கள் இருக்குது அந்த பள்ளிக்கூடங்கள் அனைத்தும் மோசமான நிலை இருக்கு நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது திமுக செய்த துரோகங்களையும் திமுக இந்த மக்களுக்கு செய்த கெடுதல்களையும் இந்த மக்களை வைத்து ஒவ்வொரு நாளும் எப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்கன்றதையும் தவறாமல் எடுத்து சொல்லுங்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னை முழுவதும் தளபதியுடைய கோட்டையாக இருக்கும் அதை யாராலும் மாற்ற முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இங்க எல்லாரும் உங்க உங்க பகுதியில் கவுன்சிலராகவோ உங்களுக்கு என்னவோ நீங்களும் உங்களுடைய தேர்தலை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் அடுத்த வருடம் இதே மாதிரி ஒரு கூட்டம் போட்டால் நீங்க பல பேரு அரசு பொறுப்பில் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய தளபதிக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் i don't know.